Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஆகஸ்ட் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன்று ஆடி பௌர்ணமி வழிபாடுகள். சிறப்பு அபிஷேக பூஜைகள். இதை எடுத்துரைப்பவர் மாவடியை சேர்ந்த சி செல்வம் அவர்கள், சேர்மன் சுவாமி அடிகளார். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபடுவதால் நற்பலன்களை அடைய முடியும். ஆடி மாதம் பௌர்ணமியில் விளக்கேற்றினால் வளமும் நலமும் பெறலாம். ஆடி மாதத்தில் பௌர்ணமி ஆனது பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் வருகிறது. ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபாடு செய்வது சிறப்பாகும். இன்றைய தினத்தில் விளக்கேற்றி வழிபட பதவி கிடைக்கும். குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். புண்ணியம் கிட்டும். பொதுவாக பௌர்ணமியில் கிரிவலம் செய்வது சிறப்பானது. மலையினை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஓம் சேர்மா போற்றி போற்றி. ஓம் சேர்மா போற்றி போற்றி. ஓம் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.